யாரோ மனதிலே.
இப்போ நான் என்ன பண்றது?
இவ எதுக்கு உட்காந்து இப்படி நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கா? இது உண்மையா இருக்குமா இருக்காதா? ம், ஏதாவது திட்டங்கீது வச்சிருப்பாளோ? கேட்காம இருக்கவும் முடியல. ஒரே ரூம்ல இருந்துக்கிட்டு படுற அவஸ்தை இருக்கே. ஏய், என்னாச்சு?
ஏங்க, நீங்க கட்டின தாலியை காணுங்க.
என்னது தாலியை காணுமா? குளிக்கும் போது எங்கேயாவது கழட்டி வச்சே என்ன?
ஏங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்க கட்டின தாலியை நான் எப்படி கட்டி வைப்பேன்? அதெல்லாம் இல்லை, எங்கேயோ விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நானும் வீடு முழுக்க தேடி பார்த்துட்டேன், ஒரு இடத்துலையும் காணும். எனக்கு இப்பவே வேணும்.
ஏய் லூசா நீ, இதுக்கு எதுக்காக உட்காந்து அழுதுட்டு இருக்க? எங்கேயாவது தேடுனா கிடைக்க போகுது, விடு, நானும் தேடி ஹெல்ப் பண்றேன்.
இது நீங்க வேண்டாம் வெறுப்பா கட்டின தாலி, அதான் என் கழுத்தை விட்டு போயிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்பவே எனக்கு வேணும் வினோத்.
ஏய் லூசு மாதிரி அழுது தொலைக்காத, எங்கேயாவது இருக்கும், இரு எடுத்து தரேன்.
ஏங்க, கல்லானாலும் கணவன், ஃபுல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்க.
ஏமா அது ஃபுல் இல்லைம்மா, புல் புல்.
இதுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் எனக்கு என்ன ஆக போகுது இதனால? தாலி கயிறு தானே, எங்கேயாவது விழுந்திருக்கும், இரு தேடி தரேன்.
இல்லை, தொலைஞ்சதும் எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
ஒருவேளை ஏதாவது ஆகிருமோ? தேடி எடுத்து கொடுப்போம், இல்லைன்னா நமக்கு தான் பிரச்சனை.
என்னங்க இன்னும் யோசிச்சுட்டே நிற்கிறீங்க? எனக்கு பிடிக்காம தானே கட்டிங்க, அதனால தான் திரும்ப எடுத்து கொடுக்க வேணாம்னு நினைக்கிறீங்களா? இப்படி என்னை துரத்தி விட போறீங்களா?
ஏய் கொஞ்ச நேரம் வாய மூடுறியா? ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது. ஒரு தாலி அதை கூட பத்திரமா வச்சுக்க தெரியல உனக்கெல்லாம். கல்யாணம் ஒரு கேடு. ஃபர்ஸ்ட் அழுகை நிறுத்து, எரிச்சலா இருக்கு. முதல்ல கீழே போ, நான் எங்கேயாவது கிடக்குதான்னு தேடி பார்த்துட்டு வரேன்.
ம் சரி. அழுதுட்டே இருக்க, இவன் ஏதாவது திட்டினானா? டேய் என்னடா பண்ணி தொலைஞ்ச?
அம்மா நான் என்ன பண்ணேன்? நானும் எதுவும் பண்ணல. இவ தான் தாலியை காணும் வேலையை காணும்னு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா.
என்னது தாலியை காணுமா? அட அதுக்கா இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்க? அதுக்கு என்ன, ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து திரும்ப சாமிக்கிட்ட நின்று கட்டினா போச்சு. இல்லத்த, இவர் எனக்கு பிடிக்காம தானே கட்டினாரு, அதனால தான் அது என்னை விட்டு போயிருச்சுன்னு நினைக்கிறேன். விதியை நாங்கள் சேர்றத விரும்பலைன்னு நினைக்கிறேன்.
டேய் சாமி போட்டோ கிட்ட ஒரு மஞ்சள் கயிறு இருக்கும், அதை எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வந்து என் மருமக கழுத்துல கட்டு. என்னது நானா? நான் எடுத்துட்டு வந்து தரேன், அவளே கட்டிக்க சொல்லுங்க. என்னடா விளையாடுறியா? அவ இப்படி அழுதுகிட்டு இருக்கா, அது எப்படி அவளே அவளை கட்டுவா? ஒழுங்கா எடுத்துட்டு வந்து கட்டு.
இல்லை மாமா, அவர் இனி கட்ட மாட்டாரு. அவர் தான் என்னை பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணாரு, இப்படியே போய் தொலைட்டோம்னு நினைக்கிறாரு போல. நான் இங்கேருந்து கிளம்புறேன் மாமா, இதுக்கு மேலே இங்கே நான் இருக்க விரும்பலை. என்னம்மா இப்படிலாம் பேசுற? டேய் நாங்கள் சொல்றதை கேட்க மாட்டியா? எடுத்துட்டு வந்து கட்டுடா, ஓன் பொண்டாட்டி தானே.
அவங்கிட்ட என்னத்த பேசிக்கிட்டு நீ போய் எடுத்துட்டு வா.
டேய் இதை பிடிடா, அவ கழுத்துல கட்டு. இல்லை, அவருக்கு என்ன சுத்தமாக பிடிக்கல. இன்னும் ஆறு மாசத்துல டிவோர்ஸ் கொடுத்து அனுப்ப போறாருல, அதான் எதுக்கு கட்டணும்னு யோசிக்கிறாரு.
டேய் அப்பா நான் சொல்றேன், இப்ப கட்ட போறியலே வினோத்? உன் பொண்டாட்டி இப்படி நின்று அழுதுகிட்டு இருக்கா, கல்லு மாதிரி நின்னுட்டு இருக்க. இவ கண்ணீரை பார்த்தா நம்புற மாதிரியே இல்ல.
இப்படி அழுகிற கேரக்டரும் கிடையாது. என்னவா இருக்கும்? அன்னைக்கு மாதிரி ஏதாவது பிளான் போடுறாளா? தாலியே காணோன்னு சொல்றா. வீடு முழுக்க தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே இல்லை. அப்போ அது எங்கே போயிருக்கும்?
ம், கால் முளைச்சு எங்கேயாவது ஓடி போயிருக்கும்.
பார்த்தீங்களா, இத்தனை அழுகையிலையும் இவள் நக்கல் பண்ணிட்டு இருக்கா. எனக்கு என்னமோ இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை. ஏதோ பிளான் பண்ணி பண்ற மாதிரி இருக்கு. ஆனா எதுக்குன்னு தான் புரியல. ஏய், அந்த பிள்ளை முகத்தை பாருடா, பச்சை மண்ணுடா, இப்படி கண்ணீர் வடிச்சிட்டு நிக்குது. அதை போய் பிளான் போடுது அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க. ஒழுங்கா தாலியை வாங்கி கட்டு. சரி கொடுங்க.
ஏமா ஸ்வேதா, அதான் அவன் கட்டுறேன்னு சொல்லிட்டான்ல, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி முகத்தை வை. இல்லத்த, எனக்கு காலையிலேருந்து ஒரே பதட்டமாவே இருந்துச்சு, தாலி வேற காணுமா, அதான் அதான் இப்போ அவன் கையாலே கட்ட போறான்ல, கொஞ்சம் சிரி. ம் சரிங்க அத்தை. அடியே மருமகளே, உன்னெல்லாம் நடிக்க விட்டா மொத்த அவார்டையும் நீயே வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுவேன். எப்பப்பா
உன் பெயரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே.
ஏ பெண்ணே, உன்னை பார்த்த நாள் முதலாய் தூங்கவில்லை நான், இது போலே இருந்ததில்லை என் உயிரே.
உன் பெயரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. என் பேரச் சொன்னாலே அது போதும், அது.
எப்படித்த நீங்கள் ஆசைப்பட்டுட்டே இருந்த மாதிரி உங்கள் பையன் கல்யாணம் உங்கள் கண்ணு முன்னாடி நடந்துருச்சா? இப்பதாம்மா எங்கள் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கு.
என்னது, அம்மா ஆசைப்பட்ட மாதிரி? ஏய், அப்போ உன் தாலி எங்க?
அது பத்திரமா என் கழுத்துல தான் இருக்கு.
ஏய், அப்ப எதுக்குடி இவ்வளோ நேரம் அழுது டிராமா போட்டுட்டு இருந்த?
ஏங்க, அத்தை மாமா வந்த நாள்ல இருந்து சொல்லிட்டே இருந்தாங்க, என் ஒரே பையன் கல்யாணத்தை பார்க்க முடியாம போயிருச்சேன்னு அவ்வளோ வருத்தப்பட்டாங்க. அதான் கல்யாணத்தை பார்க்க வச்சிடலான்னு முடிவு பண்ணேன். இப்போ அவங்களும் ஹாப்பி, ஒரு வகையில் நானும் ஹாப்பி. அன்னைக்காவது விருப்பம் இல்லாம ஏதோ கட்டினீங்க, ஆனா இன்னைக்கு உங்க அப்பா அம்மா முன்னாடி மனசார தான் கட்டியிருப்பீங்கன்னு நம்புறேன்.
அந்த நினப்பை மட்டும் குழி தோண்டி புதைச்சிரு. ஏதோ எங்க அம்மா அப்பா சொன்னாங்களேன்னு வேண்டாம் வெறுப்பா தான் கட்டினேன்.
அப்படியா? பட் அன்னைக்கு விட இன்னைக்கு கொஞ்சம் பெட்டர், ஸோ நோ ப்ராப்ளம். எப்படிடா என் மருமகளோட சாமர்த்தியம்?
ஏம்மா, மாமியார் மருமக ஒற்றுமைக்கு ஒரு போட்டி வச்சாங்கன்னு வைங்க, ரெண்டு பேரும் போய் கலந்துக்கோங்க. மொத்த ப்ரைஸையும் நீங்க தான் அள்ளிட்டு வருவீங்க. எப்பப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நிமிஷத்துல எவ்வளோ டிராமா.
உங்ககிட்டலாம் பின்ன வேற எப்படி சாதிக்க முடியும்? இந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான் உண்டு. எப்படி என் மருமக சூப்பர்ல?
பார்க்குறேன்டி பார்க்குறேன். இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு நல்லா எங்க அப்பா அம்மாவை கைக்குள்ள போட்டுட்டு ஆடான்னு ஆடுற. ஆறே மாசம்.
நீங்க ஆறு மாசம் வெயிட் பண்ணுங்க, நான் மூணு மாசம்.
சீ சி வாய் மூடு.
<laughs>
லூசு, எல்லார் முன்னாடியும் எப்படி பேசணுமோ அப்படி பேசி பழகு.
புருஷா, அதெல்லாம் உங்களுக்கு காதுல விழாது. நான் உங்ககிட்ட ரகசியமாக தானே பேசுகிறேன். இங்கே நின்று பேசுறது தப்புன்னா சொல்லுங்க. வேணும்னா பெட்ரூம்குள்ளே போய்க்கலாம். எப்படி வசதி?
உங்ககிட்டலாம் பேசுறது வேஸ்ட்டு. ஆறு மாதம் கழிச்சு இந்த வீட்டை விட்டு நீ கிளம்புவல்ல, அப்போ தெரியும் இந்த வினோத் யாருன்னு.
அதையும் பார்த்துடலாம். சும்மா அடிக்கடி இப்படி சொல்லிட்டே இருக்காதீங்க. அப்புறம் ஸ்வேதாக்கோ வந்து சவால் விட்டுட்டேன்னு வைங்க, நான் தான் ஜெயிப்பேன்.
ஓ அப்படியா, அதையும் பார்த்துடலாம். டேய் மச்சான், முன்னாடி தான் ஒரு சீட் காலியா இருக்குல்ல, உட்காருடா. டேய் முதலால சீட்டை பிடிச்சி உட்காந்துட்டல, உன் வேலையை மட்டும் பாரு. டேய் உன் நல்லதுக்கு சொன்னா ரொம்ப பண்ற. ஏன் சார் முன்ன பின்ன பொண்ணுங்க பக்கத்துல உட்கார்ந்ததே இல்லையோ? டேய் இப்பதான் ஜாயின் பண்ணியிருக்கோம், ஃப்ரெண்டா இருந்தா கூட பரவாயில்ல, பேசுனது கூட இல்லை, எப்படி உட்கார முடியும்? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் நின்றுட்டே வரேன். இன்னும் ரெண்டு மூணு ஸ்டாப் தானே, பரவாயில்ல. ம் அப்புறம் உன் தலைவிதி. பார்த்து கம்பியவாது பிடிச்சி நில்லு, இல்லைன்னா வடிவேல் மாதிரி பஸ்ஸை உடச்சிட்டு முன்னாடி போய் விழுவ. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ உன் வேலையை மட்டும் பாரு.
என்ன உடனே இங்கே பார்க்குற?
அவன் தானே சொன்னான் என் வேலையை பார்க்க சொல்லி.
அதுக்கு உடனே ஏன் மூஞ்ச பாப்பியா?
ஆமாடா தங்கம், என் வேலையே இதுதான், உன்னை சைட் அடிக்கிறது.
ம், நான் பிறந்ததுலேருந்து இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆனாலும் சலிக்க மாட்டேங்கிறியே. கண் பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான். டே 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 போதுடா, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு. அவங்க எடுக்கிறான், பொறாமையில வெந்துகிட்டு இருக்கான். இப்ப மட்டும் இங்க மக வந்திருந்தானே வை, அவ்வளவுதான், நம்மளை கண்டுக்காம அவன் பாட்டுக்கு கண்ணிலேயே கதை பேசிட்டு இருந்திருப்பான்.
ஹாய் யுவன்.
ம் என்னையா? ஆறா, அந்த பொண்ணுக்கு நம்ம மச்சான் பேர்லாம் தெரிஞ்சிருக்கு.
இரு இரு வாய் மூடு, என்னதான் பேசுறாங்கன்னு பாப்போம். இங்கதான் சீட் இருக்கே, எதுக்காக நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க வந்து உட்காருங்க.
மச்சான் சூப்பர் வாய்ப்புடா, ஒழுங்கா உட்காந்துரு. டேய் லூசு மாதிரி ஏதாவது பேசிட்டு இருக்காத, அரைஞ்சிருவேன். அட மெண்டல், சீட்டு கிடைச்சிருச்சேன்னு சந்தோஷத்துல சொன்னேன்டா, நீ வேற.
அட வாங்க யுவன்.
இல்லம்மா பரவாயில்ல இருக்கட்டும்.
அட என்னங்க நீங்க, ஒரே காலேஜ் ஒரே கிளாஸ்ல படிக்கிறோம், அப்புறம் என்ன, வந்து உட்காருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் நானும்.
ஏய் அதான் இவ்வளோ தூரம் சொல்றாங்கல்ல சிஸ்டர், ரொம்ப பிகு பண்ணாத, போய் உட்காரு. ஆமா, என் பேர் எப்படி உனக்கு தெரியும்?
கிளாஸ்ல நீங்க செல்ஃப் இன்ட்ரோ கொடுக்கும்போது கேட்டது தானுங்க, நல்லா மனசுல பதிஞ்சிருச்சு. எனக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர் கூட யுவன் சங்கர் ராஜா தான்.
ம் பாருடா. டேய் நீ மூடுறா. சாரி, உன்னோட பேரை நான் கவனிக்கல. நேம் என்ன?
I am Swathi.
Wow, sweet name.
மவனே கொன்று உன்னை.
பாருடா, இந்த மாமா மேல பொசசிவ்லாம் வருது போல.
எனது மாமாவா? டேய் காலேஜ் முடியிற வரைக்கும் அப்படி ஏதாவது பேசிட்டு இருந்த அரைஞ்சிரும் பார்த்துக்கோ.
பொறாமையில பொங்குவாங்களாம், ஆனா நாங்க மட்டும் பேசக்கூடாதாம். இது நல்ல கதையா இருக்கே.
அப்புறம் யுவன், நீங்க எங்க இருந்து வரீங்க?
வீட்டில இருந்துதான்.
இந்த மொக்க காமெடியை தூக்கி குழி தோண்டி புதைச்சிருங்க, அவ்வளவு கேவலமா இருக்கு. ஹஹா, அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஆட்டோக்காரன் இல்லைம்மா, உன் வீட்டுக்காரன்.
பஸ்ல சும்மா வர போர் அடிக்கும். நான் ஏதாவது சாங் கேட்டே தான் வருவேன். நீங்களும் கேட்குறீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் வேணாம். எனக்கு ஹெட்ஃபோன் போட்டுலாம் சாங் கேட்க பிடிக்காது.
சரி ஓகே.
ச்சே, செம சான்ஸு, இப்படி மிஸ் பண்ணுறான். ரெண்டு பேரும் ஒரே ஹெட்ஃபோன் போட்டு சாங் கேட்டா எப்படி இருக்கும்?
ஏய், ஒன்ன மாதிரி எல்லாரையும் நினைக்காதேன்னு ஜொல்லு பாட்டி.
ஏம்மா இந்த வயசுல சைட் அடிக்கலைன்னா வேற எந்த வயசுல அடிக்க முடியும்? இந்த வயசு போனா வேற வயசு இல்லை, அழக ரசிக்கலைனா அவன்தான் மனுஷன் இல்லை.
எப்பா தயவு செஞ்சு பாடி தொலையாத, கழுத்தை கணக்கிற மாதிரி இருக்கு.
ஹலோ மகா. ஹலோ. ஏய், நீங்களும் என்னோட கிளாஸ் தானே? இவங்க எல்லாருமே நம்ம கிளாஸ் தான். இவர் பேர் யுவன்.
மகா எப்படி இங்க? ஏய்
மகா, இவங்க எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. இவர் பேர் யுவன். ஓ அப்படியா? ஹாய் யுவன்.
இன்னைக்கு மாட்டினா பம்பரக்கட்ட மண்டையா. மகா, நீ எப்படி என்ன இந்த ஸ்டாப்லேருந்து ஏறுற?
ஓ, ரெண்டு பேரும் முன்னாடி ஃப்ரெண்ட்ஸா?
சொல்லு மகா, என்ன இங்கிருந்து ஏறி இருக்க? சரி நீ வந்து உட்காரு. டேய் எந்திரா.
இல்லை இல்லை, பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் உட்காருங்க. இன்னும் ரெண்டு ஸ்டாப் தானே, நான் நிற்கிறேன்.
ஏய் நீ வந்து உட்காரு, நான் நிற்கிறேன்.
இல்லை யுவன், பரவாயில்ல இருக்கட்டும், இன்னும் ரெண்டு ஸ்டாப் தானே, நான் நிற்கிறேன்.
ஆமா என்னடி திடீர்னு பஸ்லலாம்?
நீங்கள் எல்லாரும் பஸ்ஸில் தானே வரீங்க, என் கூட காரில் வாங்கன்னு கூப்பிட்டா வர மாட்டீங்க. அதான் நான் பாதி வழியில் காரை நிப்பாட்டி பஸ்ஸில் போகிறேன்ட்டு வந்துட்டேன்.
ம் பாருறா, கிளாஸில் முழுக்க இவனை பார்க்குறீங்க, அடுத்த நைட்டு ஃபுல்லாக ஃபோனில் கடலை போடுறீங்க. இந்த பஸ்ஸில் வர இந்த சின்ன கேப் அப்போ கூட விட்டு வைக்க மாட்டீங்களா?
டேய் அதுக்கு பேர் தான் ட்ரூ லவ். பின்ன எல்லாரும் ஒண்ணு மாதிரி இருப்பாங்கன்னு நினைச்சியா?
மகா நீ வந்து உட்காரு.
ம், இல்லை யுவன், பரவாயில்ல. மகா, காலேஜ் பஸ்ஸில் நாங்களாம் எதுக்குடா வரோன்ட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் பாருங்களேன், காரை நிப்பாட்டிட்டு பஸ்ஸில் ஏறி இருக்கீங்க. அப்படி இல்லை, காரில் நான் தனியாக வர்றதுக்கு இவங்க எல்லாரும் கூடயும் பேசிட்டு சிரிச்சிட்டு ஜாலியாக வரலாம்ல, அதான் வந்தேன்.
சரி நீ உட்காரு, நான் நிற்கிறேன்.
இல்லை யுவன், பரவாயில்ல இருக்கட்டும், இன்னும் ரெண்டு ஸ்டாப் தானே.
அட நீ போய் உட்காந்துருமா, இல்லைன்னா அவனுக்கு கால் வலிக்கும். டேய் எருமை, சும்மா இரண்டா. மகா,
நான் எதுவும் நினச்சிக்கல, நீங்கள் உட்காந்து வாங்க. மவனி ஃபோனில் வச்சுக்கிறேன்டா கச்சேரியை.
என்ன கயல்மா கோயிலுக்கு வரோம், நெத்தியில ஒரு பொட்டு வச்சுட்டு வந்திருக்கலாம்ல.
சாரிங்க, அப்படியே மறந்துட்டேன். உங்களுக்கே தெரியும்ல, கிறிஸ்டின் முறைப்படி வளர்ந்துட்டு இருந்தேன். திடீர்னு இப்படி மாறும்னு எனக்கு தெரியாதுல்ல, அதான் எனக்கு அது ஞாபகமே இருக்க மாட்டேங்குது.
சரி பரவாயில்ல, கோயிலில் எப்படி குங்குமம் கொடுப்பாங்க, வாங்கி வச்சுக்கலாம்.
ம் சரி சரி, நீங்கள் எங்கேயும் நில்லுங்க. கல்யாணம் முடிஞ்ச முத முறையாக கோயிலுக்கு வந்திருக்கோம். நான் போய் அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
பரவாயில்லையே, இதெல்லாம் என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிருக்கே.
ஏங்க அதான் பெருசி கோயில் கோயிலாக சுற்றுறாளே, எல்லாமே எனக்கு தெரியும். எனக்கு எல்லா கடவுளும் ஒன்று தான். சரி இருங்க வந்துடுறேன்.
தம்பி ம் சொல்லுங்க ஐயா.
யார் இவர்? பார்க்கறதுக்கே வித்தியாசமாக இருக்காரு.
தம்பி, புதுசாக திருமணமாகி வந்திருக்கீங்க. தீர்க்காயுஷ் பவ. அம்மாடி சுமங்கலி பவ. நன்றிங்க ஐயா. இன்னைக்கு நீங்கள் ஒருத்தரை பார்க்கணும்னு நினச்சி போவீங்க. பார்க்கும்போது உங்களையே அறியாமல் உறைஞ்சு நிற்பீங்க. உங்கள் மனசில் ஏகப்பட்ட குழப்பம் ஏற்படும். அப்போ உங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்காது. நான் சொல்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் அவரை நேரில் சந்திக்கும் போது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். உடனே சம்மந்தப்பட்டவங்க கிட்ட நீங்கள் அதை சொல்லணும்னு துடிக்கலாம். ஆனால் அந்த தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க. ஐயா, நீங்கள் சொல்கிறது எதுவுமே புரியலை. எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? அது நீங்கள் அவரை நேரில் சந்திக்கும் போது உங்களுக்கே புரியும். காலம் கடந்து காதலில் ஜெயிக்கணும்னு நினச்சி கடைசி நொடியில் அதையே நினச்சி உயிரை விட்டவங்க.
ஒருவேளை நம்ம சித்தி சித்தப்பாவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரோ?
இப்போ நான் பேசுறது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் அவரை நீங்கள் நேரில் சந்திக்கும் போது உங்களுக்கு நிச்சயமாக புரியும். சம்மந்தப்பட்டவர்கிட்ட நீங்கள் எப்போதுமே அதை சொல்லிடவே கூடாது. ஒருவேளை அதையும் மீறி சொல்லிட்டீங்கன்னா ரெண்டு துருவங்களில் ஒரு துருவம் தான் உயிரோட இருக்கும். மேகங்கள் கலைந்தோட பௌர்ணமி நிலவன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கணுங்கிறது விதி. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சா மட்டும்தான் எல்லாரும் ஒன்றா நிம்மதியாக இருக்க முடியும். அதுக்கு முன்னாடி நீங்களா யார்கிட்டையும் எதையும் சொல்லிடக்கூடாது. ஐயா, நீங்கள் பேசுறது எதுவுமே புரியலை. என்ன பேசுறீங்கன்னு எங்களுக்கு தெரியலை. யாரு சந்திக்க போகிறோம்? என்ன சொல்கிறீங்க? நாங்கள் எதை யார்கிட்ட சொல்லக்கூடாது? எல்லாமே நீங்கள் அவங்கள நேரில் பார்த்தா உங்களுக்கு நிச்சயமாக புரியும். சொன்னதை மறந்துடாதீங்க. மேகங்கள் கலைந்தோட பௌர்ணமி நிலவில் அவங்க அம்மாவும் பையனும் சந்திக்கணுங்கிறது தான் விதி. அதை நீங்கள் மாற்றிடாதீங்க. ஒரு வேளை மாற்ற நினச்சிங்கன்னா ரெண்டு உயிரில் ஒரு உயிர் தான் இருக்கும். இவர் எதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு? உனக்கு ஏதாவது புரியுதா? ஒன்றுமே புரியலை. ம் ஒரு வேளை லூஸாக இருப்பாரோ?
ஏங்க அப்படிலாம் பேசாதீங்க. கோயில் முன்னாடி நின்று சொல்லிட்டு இருக்காரு, நீங்கள் வேற. ஒருவேளை எங்கள் சித்தி சித்தப்பாவை பற்றி பேசுகிறாரோ? எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்போது இன்னைக்கு நீங்கள் சந்திக்க போகிறவங்க யாராக இருக்கும்?
நான் யாரை சந்திக்க போகிறேன்? இவர் பேசுறதுக்கும் நமக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. சரி, நம்ம கிளம்பலாம்.
அட இருங்க, அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம்.
எனக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கு. சரி, நீ சீக்கிரம் போயிட்டு வா.
ம் சரிங்க.
என்ன இங்கேயே நின்றுட்டீங்க? கிளாஸ்க்கு வரலையா?
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், நில்லு.
என்ன பேசணும்?
என் மேலே ஏதாவது கோவமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
ஹேய், நடிக்காத. உன் ஃபேஸ் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவேன். அந்த பொண்ணு உட்கார சொல்லுச்சு, அதனால தான் உட்காந்தேன். ரொம்ப கம்பல் பண்ணனால தான். சாரி.
நீங்கள் யார் பக்கத்தில் வேணாலும் உட்காந்துட்டு வாங்க, எனக்கு என்ன?
ஏய், இப்போ தான் கோவம் இல்லைன்னு சொன்னேன், இப்போ என்ன வாய்ஸ்லாம் மாறுது?
இப்போவும் அதை தான் சொல்கிறேன், எனக்கு உங்கள் மேலே எந்த கோவமும் இல்லை. போலாமா?
மகா சாரி.
உங்கள் சாரி பூரியெல்லாம் குப்பை தொட்டியில் கொண்டு போய் போடுங்க, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம்.
ஏய், இப்போ என்ன பண்ணணுங்கிற? சும்மா ஃப்ரெண்ட்லியா தான், நீ எதுவும் நினச்சிக்காத.
நான் தான் எதுவும் நினைக்கலன்னு சொல்கிறேன்ல, திரும்ப திரும்ப அதை பற்றி பேசி நமக்குள்ள வீணா சண்டை வர வேணாம். வாங்க போகலாம்.
இல்லை இல்லை, உன் கோபம் குறைஞ்சாதான் நான் வருவேன்.
இங்கே பாருங்க, நம்ம காலேஜுக்கு படிக்க வந்திருக்கோம். இப்படி அங்கங்கே நின்று பேசணும்னு வைங்க, தேவையில்லாத விஷயத்துல மாட்டுவோம். இதை நான் சொல்லலைங்க, நீங்கள் தான் சொன்னீங்க. உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்.
ஹே, பக்கத்தில் உட்காந்ததுக்காடி இவ்வளோ கோவப்படுற?
நான் தான் கோவமே படலைன்னு சொல்கிறேனே, நீங்கள் திரும்ப திரும்ப பேச பேசதான் எனக்கு கோவம் அதிகமாக வருது.
சரி சாரி மகா.
எனக்கு இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எப்பவும் போல தாராளமாக உட்காந்து ஜாலியாக வாங்க. உங்கள் கூட ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிட்டு பஸ்ஸில் ஏறி வந்த பாருங்க, என்ன சொல்லணும்.
எப்பா முடியல.
நான் மட்டும் பஸ்ஸில் வரலன்னா இதெல்லாம் எனக்கு தெரியாமே போயிருக்கும்.
ஏய், இப்போ என்ன நடந்துச்சுன்னு இப்படி குதிக்கிற?
அதெல்லாம் அப்படிதான். எனக்கு
உனக்கு?
நீங்கள் எனக்கு மட்டும்தான், யார்கிட்டையும் விட்டுலாம் கொடுத்துட முடியாது.
ஏய் லூசா நீ? அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் டே சும்மா ஃப்ரெண்ட்லியாக பேசுச்சு, கேஷுவலாக உட்கார சொல்லுச்சு, இதுக்கு இவ்வளோலாம் யோசிக்கிற?
நான் அப்படிதாங்க, ஏன்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் உங்களை அப்படிலாம் யாருக்கும் விட்டு கொடுத்துட முடியாது.
ஏ மென்டல், நீ பேசுறத பார்த்தா ஏதோ நான் வேணும்னே ஆசைப்பட்ட அவ பக்கத்தில் உட்காந்த மாதிரி இருக்கு.
ஓ, அப்படி வேற உங்களுக்கு ஆசை வருமா?
<laughs> என்ன மகா நீ இதுக்கு போய் இவ்வளோ கோச்சுக்கிற?
நான் தான் கோவமே இல்லைன்னு சொல்கிறேனே, நீங்கள் எதுக்கு இதெல்லாம் பேசிட்டே இருக்கீங்க? பேச பேசதான் இன்னும் இரிட்டேட் ஆகுது. வாங்க கிளாஸ்க்கு போகலாம்.
அப்படிலாம் என் செல்லத்தை விட்டுற முடியாது. கொஞ்சமாவது கோவம் தனிய வேணாம்.
ம், அதுக்கு
அதுக்கு
அச்சச்சோ யுவன் கையை விடுங்க.
முடியாது. உன் கோவம் தணிகிற வரைக்கும் நான் இப்படியே தான் இருப்பேன்.
அச்சச்சோ ப்ளீஸுங்க, காலேஜ்.
அது எனக்கும் தெரியுதுமா. ஆனா காலேஜில் பொண்ணுங்க பசங்க பேசக்கூடாதுன்னு எந்த ரூல்ஸும் இல்லையே.
அதுக்காக இப்படி கையை கொடுத்துட்டு நடந்துட்டு இருந்தா உடனே வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு என் மகாவோட கோவம் குறைஞ்சா எனக்கு போதும்.
அச்சோ, எனக்கு கோவலாம் எதுவும் இல்லை, விடுங்க.
அதெல்லாம் இப்படி சொன்னா பத்தாது, சிரிச்சுட்டே சொல்லு, நான் விடுறேன்.
ம்,
எங்கேயோ பார்த்த மயக்கம், எப்போதோ வாழ்ந்த நெருக்கம், தேவதை இந்த சாலை ஓரம் வருவது என்ன மாயம் மாயம். கண் திறந்து இவள் பார்க்கும் போதும் கடவுளை என்றும் நம்பும் மனது.
என்னம்மா கோவம் குறைஞ்சிருச்சு போல.
எனக்கு உண்மையாகவே உங்கள் மேலே கோவலாம் எதுவும் இல்லை. இதெல்லாம் தப்பாக நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை.
ஏய், அப்புறம் எதுக்கு இப்படி கோவமா பேசுன?
இல்லை, மேரேஜ் ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்ட் கிட்ட இப்படி தான் சண்டை போடுவாங்க. அதான் லைட்டாக ட்ரைனிங் எடுத்து பார்த்தேன்.
<laughs> நல்லா எடுத்தப்போ ஒரு நிமிஷம் நானே நம்பிட்டேன். எனக்கும் அப்படிதான் தோணுச்சு, ஏதோ என் பொண்டாட்டி என்கிட்ட சண்டை போடுற மாதிரி.
ம், பாரு.
சரி, இப்போ கிளாஸ்க்கு போகலாமா?
ம்.
மேடம் கையை விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தம்பி, உன்னோட பேர் தானே யுவன்? எஸ் சார், சொல்லுங்க. உன்னை பிரின்சிபல் கூப்பிட்றாரு, கொஞ்சம் வா. ம் ஓகே சார், நான் வரேன். ஏமா நீ என்ன கிளாஸ்க்கு போகாமல் எங்கே நிற்கிற? கிளாஸ்க்கு போ.
ம் சரிங்க சார். யுவன், பிரின்சிபல் எதுக்காக கூப்பிடுறாரு?
தெரியலையே மகா, நான் போய் பார்த்துட்டு வரேன், நீ கிளாஸ்க்கு போ.
ம் சரி, ஏதாவது ப்ராப்ளம்னா சொல்லுங்க.
ம் ஓகே. என்ன ப்ராப்ளம் வந்துட போகுது?
இல்லை, ஃபர்ஸ்ட் டேவே சீனியர் அடிச்சு மாஸ்க் காட்டியிருக்கீங்க, ஏதாவது ப்ராப்ளம் வந்துட போகுது, எதுக்கும் பார்த்துருங்க.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன், நீ கிளாஸ்க்கு போ.
ம்.
எங்க சார் யுவன்கிற பையனை கூட்டிட்டு வர சொன்னனே? பின்னாடி வந்துட்டு இருக்கான் சார். ம் ஓகே, நீங்க போங்க. Excuse me sir, may come in? Come in. Good morning sir. Good morning ma'am. அண்ணே, என்ன ஞாபகம் இருக்கா? சின்ன வயசுல பார்த்துருப்ப, ஆனால் மறந்துருப்ப. நான் தான் யுவன். அண்ணே, ஒன்றை தான் சின்ன வயசுல பார்த்தது, ஆனால் நல்லாவே வளர்ந்துட்ட, அடையாளமே தெரியாத அளவுக்கு.
அப்படியே சித்தப்பா மாதிரியே இருக்கான். இதுதான் அந்த பெரியவர் சொன்னாரோ? ஆச்சரியமா இருக்கு. ஏங்க ஒரு நிமிஷம். ஏங்க இந்த பையனை பார்த்தா அப்படியே எங்கள் சித்தப்பா மாதிரியே இருக்கு, ஜெராக்ஸ் மாதிரி. அர்ஜுன் சித்தப்பா வந்திருந்தார்ல, நீங்கள் கூட பார்த்தீங்களே.
ஏய், எனக்கும் அதான் ஆச்சரியமா இருக்கு. இவன் என் தம்பி தான், சித்தி பையன். ஆனால் இவ்வளோ நாள் இவனை நான் பார்த்ததில்ல. சின்ன வயசுல பார்த்தது, அடையாளமே தெரியாத அளவுக்கு வளர்ந்துட்டான். அதுவும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலியில் உள்ள ஒருத்தவங்க மாதிரி இருக்கான்னா எப்படி?
ஏங்க அந்த பெரியவர் சொன்னார்ல ஒரு விஷயம் நடக்கும்னு, அது இதுதானோ?
எனக்கும் அப்படிதான்டா தோணுது. நல்லா படிக்கிற பையன் ரிலேட்டிவ்னு சொல்லி அவன்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசலாம்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஒரு ஆச்சரியம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ஐயா சொன்ன மாதிரி அதிர்ச்சியில் உறைஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கு உண்மையாகவே. அப்போ
அந்த பெரியவர் சொன்னது எல்லாமே உண்மைதான் போலங்க. அப்போ இந்த விஷயத்த ஆதிக்கிட்ட தெரியப்படுத்த வேணாம்.
ம் நானும் அதான் சொல்ல வந்தேன். எல்லாமே விதிப்படி நடக்கட்டும். அண்ணே, எது சாரி சாரி சார், எதுக்கு கூப்பிட்டீங்க? நீ என்னை தாராளமாக அண்ணனே கூப்பிடலாம். ஆமாம், நல்ல மார்க்லாம் வாங்கியிருக்க, அது கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சு. என்னென்ன கவர்மெண்ட் ஸ்கூல்னு அவ்வளோ கேவலமா என்ன? அங்கே தான் நல்ல எஜுகேட்டடான டீச்சர்ஸ் இருக்காங்க. அட, அப்படி சொல்லலை, சும்மா பொதுவாக சொன்னேன். சரி, நல்லா படிக்கணும். இந்த காலேஜில் சீட் கிடைக்கிறதுக்கு எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. உனக்கு ஃப்ரீயாகவே கிடைச்சிருக்கு, அதனால் அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோ. ம் சரிண்ணே. சரி, நான் கிளாஸ்க்கு போட்டுமா? ம் ஓகே, இது சொல்ல தான் கூப்பிட்டேன். போயிட்டு வா.
ரே கரி சனி சரி ரே ரே தனி மா.